பச்சை வண்ணங்களில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இந்த ரெண்டு ரோலுக்குள்ளே கலர் காம்பினேஷன் தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து ஒரு ஆர்ட்ரு தான் எனக்கு கேட்டிருந்தாங்க. இந்த கூடை வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டும் எல்லோ கலரும் சேர்ந்து ஒரு மீடியம் சைஸ் தான், பெரிய சைஸ் இல்லை, சின்ன சைஸ் இல்லை, ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு ரெண்டு ரோல் கணக்கு. இந்த கூடைகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அகலமாகவும் ஹைட்டாகவும் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கெட் not கூடை. இது வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரும் ஒரு க்ரீன் கலர், இது ப்ளூ மாதிரி தெரியுதுன்னு நினைக்கிறேன். இது வந்து க்ரீன் கலரு பிஸ்கெட் நாட்டு. ஹைட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி போகிற பிஸ்கெட் நாட்டோட இது வந்து ஹைட் கொஞ்சம் அதிகம். இது வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கெட் கலரும் ப்ளூ கலரும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போட்டிருப்பேன். இது வந்து கட்டம் கட்டமாக தான் இவங்க கேட்டிருந்தாங்க. இதே கலர் காம்பினேஷன் தான் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் சரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கலர் போட்டாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பொட்டி கூடைன்னு சொல்லுவாங்க. ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா பிங்க்கு ப்ளூவும். ஆனால் நேரில் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. கலரில் ஒரு அட்ராக்ஷனான ஒரு கலராக இருக்குது. இதுவுமே பார்த்திங்கன்னா ரெண்டு ரோல் கிட்ட தான் வரும். இது எல்லாமே ஒரு ஆர்ட்ரு தான். உங்களுக்கு ஏதாச்சும் இந்த மாதிரி கூடைகள் வேணும்னா நீங்கள் என்ன ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள்.
நார்மல் கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள்.